கொடுப்பதற்குள் பிரமோஸ் ஏவுகணையை கொண்டு இந்தியா தாக்கியது என பாகிஸ்தான் பிரதமர் பேசியுள்ளார். மே 9, 10 தேதிகளில் பிரமோஸ் ஏவுகணையை கொண்டு இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ தளங்களை தாக்கியது என பாகிஸ்தான் நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். அஜர்பைஜான் நாட்டின் தலைநகரில் அவர் இதனை கூறியிருந்தார். இந்தியாவுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். மே 9, 10ஆம் தேதி அதிகாலை தொழுகைக்கு பிறகு 4:30 மணி அளவில் தாக்குதல் நடத்தலாம் என எங்கள் ராணுவம் முடிவு செய்திருந்தது. ஆனால் அதற்குள் பிரமோஸ் ஏவுகணை கொண்டு இந்தியா தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் பல்வேறு மாகாணங்கள் குறிவைக்கப்பட்டன. அதில் ராவல்பண்டி விமான நிலையமும் அடங்கும் என ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். அஜர்பைஜானில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிப் முனீர் முன்னிலையில் இதை அவர் தெரிவித்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் 4 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த நாடுகள் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு வழங்கியிருந்தன. முன்னதாக காஷ்மீர் பிரச்சினை, தண்ணீர் பிரச்சினை என இந்தியாவுடனான அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க நாங்கள் விரும்புகிறோம். மேலும் வர்த்தகம் மற்றும் தீவிரவாத ஒழிப்பு குறித்து எங்கள் அண்டை நாடுகளுடன் பேசவும் தயாராக இருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா முயன்றால் நமது நாட்டை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தால் நாமும் உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறோம் என்று சொல்லியிருந்தார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையான அமைதி எங்கள் இரு நாடுகளுக்கும் பயணிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய அமைதி மற்றும் செழிப்புக்கும் பங்களிக்கும் என தெரிவித்திருந்தார். பதில் தாக்குதல் நடத்த இருந்த நிலையில் பிரமோஸ் ஏவுகணை கொண்டு இந்தியா தாக்கியதால் தோல்வியை ஒப்புக்கொண்டது போல் ஷெபாஸ் ஷெரீப் பேசியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.